அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆடி மாதம் 2ஆம் தேதி 18/7/2025 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி மாலை 4:06 வரை, பின்பு நவமி திதி. அஸ்வினி நட்சத்திரம் நாள் முழுவதும் இன்று. இனி 12 லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கையும் உற்சாகமும் தோற்ற பொலிவும் உள்ள நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. குடும்பத்துடன் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பெருமிதம் ஏற்படும் நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் விலகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. பணிக்கு செல்பவர்களும் வேலையில் இருப்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராகத்தான் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் மிக்க நல்ல நாளுங்க என்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, சோர்வும் சோம்பலும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு மறதி தடுமாற்றம் எல்லாம் இருக்கிறதுனால கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. இன்னும் சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாக கூட இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளுவும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் செலவினங்களும் உள்ள நாளாகவே இன்று இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வீண் அலைச்சல்களும் விரயங்களும் உள்ள நாளாகவே இருப்பதால் கவனம் தேவை. மிதுனம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவுகளும் ஆதாயங்களும் இருக்கும் நல்ல நாள் என்று. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி உள்ள அற்புத நாளாக இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் அனுகூலம் மிக்க நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் லாபங்களும் உள்ள நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும் நல்ல நாளுங்க என்று.
கடகம் லக்ன அன்பர்களே, செயல் திறன் மிக்க நாளாகவே இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாகவும் இருப்பதால் கொஞ்சம் கவனம் தேவை. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு இருந்த போதும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவு நன்மை தரும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பும் தொழில் மற்றும் பொருளாதார மேன்மைகள் உள்ள நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகத்தான் இன்னைக்கு இருக்குங்க. சிம்மம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் தான் இன்னைக்கு. சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு அனுகூல போக்கை தரும் நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் வெளியூர் வெளி மாநில பிரயாணங்களும் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கொஞ்சம் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்று. கன்னி லக்ன அன்பர்களே, கவனமுடன் இருக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு மறதி, தடுமாற்றம் இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவைப்படும் நாளாக இன்று இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் சிலருக்கு இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கடின உழைப்பும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்று இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்களும் அவஸ்தைகளும் உள்ள நாளாகத்தான் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டிய நாளுங்க இன்னைக்கு. துலாம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணம், எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலர்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி இருக்கும் நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் தான் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் வரவும் அனுகூலமும் உள்ள நல்ல நாளுங்க இன்று.
விருச்சகம் லக்ன அன்பர்களே, சங்கடங்களும் சலிப்பும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கவனமுடன் இருக்கணும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்திலும் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் தான் இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு கடன் உபாதைகளும் புதிதாக கடன் படும் அமைப்புகளும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாள் தாங்க, கவனமுடன் இருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் நிர்வாக ஆதரவு தரும் நல்ல நாளாக இன்று இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. உற்பத்தி பெருக்கமும் இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்திருந்த தொழில் வகை உதவிகளும் கிடைக்கும் நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு சாதகம் இல்லாத நாளா தாங்க உங்களுக்கு இருக்கு. எச்சரிக்கை தேவை. தனுசு லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு அனுகூலம் தரும் நல்ல நாளாக இருக்குங்க. பிள்ளைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல் மேம்படும் நாளாகவும் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் சிலருக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு கிடைக்கும் நாளாகவே இன்று இருக்கிறது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகத்தான் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் நல்ல நாள் என்று. மகரம் லக்ன அன்பர்களே, மனக்குழப்பங்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவினங்கள் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் மறதி தடுமாற்றமுள்ள நாளாக இருப்பதால் வேலையில் மிகுந்த கவனம் தேவை. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். கும்பம் லக்ன அன்பர்களே, மனம் மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. ஒரு சிலருக்கு முயற்சிகள் நல்ல பலன் தரும் நாளாகவும் உங்கள் முயற்சிகளுக்கு தந்தையின் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் தான் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாளுங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாள் என்று.
மீனம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு பண வரவுகளும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் செல்வாக்கு கூடும் நல்ல நாளாகவே இன்று இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பொருளாதார மேன்மைகளும் தொழில் மேன்மைகளும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகத்தான் இன்னைக்கு இருக்குங்க. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.